பொதுவாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும்போது பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழும்பும். இது எப்படி, அது எப்படி, இது எப்படி சாத்தியம், ஏன் இவ்வாறு நடந்தது, எதற்காக அப்படி செய்தனர், ஏன் தேவன் இப்படி செய்தார் என்று நம்மை நாமே அநேக கேள்விகளை கேட்போம். வேதாகமத்தில் உள்ள காரியங்களை போதகரிடமோ பிறரிடமோ அல்லது பரிசுத்த ஆவியானவரிடமோ ஜெபித்து பதிலை தெரிந்து கொள்வது மிக முக்கியம். இந்த கேள்விக்கு என்ன பதில் என்கிற தொடரில் வியாழக்கிழமை தோறும் 5 மணிக்கு கிறிஸ்தவர்கள் கேட்கும், கிறிஸ்தவர்களிடம் அடிக்கடி கேட்கப்படும் புதிரான கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றோம். இந்த 5வது எபிசோடில் மனிதன் எங்கிருந்து வந்தான், குரங்கில் இருந்துதான் மனிதன் வந்தான் என்று உலகத்தார் கூறுவது பற்றியும், வேதாகமம் என்ன சொல்கின்றது, குரங்கில் இருந்து மனிதன் வரவில்லை, டார்வின் என்பவர் கூறும் பரிணாம கொள்கை முற்றிலும் தவறு என்பதை ஆதாரங்களுடன் மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது என்பது பற்றியும், தேவ சாயலில்தான் மனிதன் படைக்கப்பட்டான் என்று அவர்களுக்கு எப்படி கூறுவது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடவுள் இல்லை என்று கூறும் நாத்திகவாதிகளும் விஞ்ஞானிகளும் குரங்கில் இருந்தே மனிதன் வந்தான் என்று 1809 முதல் 1882 வாழ்ந்த டார்வின் என்பவர் சொன்ன ஆதாரமற்ற பரிணாம கொள்கையை சுட்டிக்காட்டுவதை பார்க்கின்றோம். இந்த சார்லஸ் டார்வின் என்பவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இவருடைய 10 குழந்தைகளில் 2 குழந்தைகள் பிறந்து நடப்பதற்கு முன்பாகவே இறந்துவிட்டது. இவர் தன்னுடைய 10 வயது மகள் இறந்த பின்பு அன்று முதல் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் ஆலயத்திற்கு செல்வதை நிறுத்தினார். உயிரினங்களில் ஏற்படும் மாற்றங்கள் எப்படி, ஏன் ஏற்படுகின்றன என்கிற கேள்விக்கு விடை காணும் ஆர்வம் டார்வினுக்கு ஏற்பட்டது. எனவே மறைந்துவிட்ட உயிரினங்களின் எலும்புகளையும் மற்றும் அப்பொழுது உயிரோடு இருக்கின்ற உயிரினங்களையும் கொண்டு ஆய்வு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். அதன் விளைவாக வந்ததே குரங்கில் இருந்து மனிதன் படிப்படியாக வந்தான் என்கிற பரிணாம கோட்பாடுகள். இவரது இந்த தியரி ஆஃப் எவல்யூஷன் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வாயுக்களுக்கு தூசுகளுக்கு ஒன்றாக சேர்ந்த பொருள் தானாக வெடித்து இந்த பூமி உட்பட பல கிரகங்களும் தோன்றினதாம். இப்படி பிரபஞ்சம் வெடித்து விரிவடைந்த போது அணுவின் மூலக்கூறுகளான புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் தோன்றினதாம். இந்த மூலக்கூறுகளின் சேர்க்கையால் ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் போன்ற தனிமங்கள் உருவாகி இந்த தனிமங்கள் வாயு நிலையை அடைந்தபோது ஏற்பட்ட வேதியியல் மாற்றத்தினால் அமினோ அமிலம் என்கிற புதிய மூலக்கூறு தோன்றியதாம். இந்த அமினோ அமிலம் ஸ்டார்ச்சுடன் இணைந்து புரோட்டீன் என்கிற கூட்டுப்பொருள் தோன்றி அது பல்வேறு வேதியியல் மாற்றத்திற்கு உட்பட்டு புரோட்டோபிளாசமாக மாறியதாம். இந்த புரோட்டோபிளாசம் தான் காலப்போக்கில் ஒரு செல் உயிரினமாக மாறியதாம். இந்த ஒரு செல் உயிரினம் பல ஆண்டுகள் இருந்து அதன் பின்னர் 2 செல்களாகவும், 2 4ஆகவும், 4 8ஆகவும், 8 16ஆகவும் மாறி மாறி பல கோடிக்கணக்கான செல்கள் கொண்ட தண்ணீரில் வாழ்கின்றவைகளாகவும், பின்பு தண்ணீரிலிருந்து பரிணாமம் பெற்று நிலத்தில் வாழ்கின்றவைகளாகவும், நிலத்தில் உள்ள ஊர்வன மற்றும் 4 கால்கள் விலங்குகளாக மாறியதாம்.
பின்னர் இந்த 4 கால்கள் 2 கால்களாக, அதாவது மனிதனாக மாறியதாம். இதுதான் விஞ்ஞானம் கூறுகின்ற டார்வினின் பரிணாம கொள்கை. இது நிரூபிக்கப்படவில்லை. இதை கூறிய டார்வின் ஒரு விஞ்ஞானி என்று போற்றப்படுகின்றார். நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கின்றேன். இந்த உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன என்று நினைத்துக் கொள்வோம். சின்ன கற்பனைதான். பல ஆண்டுகள் கழித்து புதிதாக மனிதர்கள் இந்த பூமிக்கு வருகின்றனர் என்று வைத்துக் கொள்வோம். இங்கு அழிந்து புதைந்து கிடக்கும் பொருட்களை அவர்கள் பார்க்கின்றனர். Cycle, bike, auto, car, bus, கப்பல், விமானம் அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கறாங்க. இதெல்லாம் எப்படி தோன்றியிருக்கும் என்று சிந்திக்கின்றனர். எப்படிரா என்று ஆராய்ச்சியும் செய்கின்றனர். உடனே அங்கு ஒரு மனிதன் ஒரு கோட்பாடை உருவாக்குகின்றான். ஆரம்பத்தில் வெறும் ரப்பர் மட்டும்தான்ப்பா இந்த பூமியில இருந்தது. அந்த ரப்பர் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தானாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு டயராக மாறிடுச்சு. அப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறம் அந்த டயர் ஒரு சைக்கிளாக மாறிடுச்சு. அந்த சைக்கிள் வேகமாக போக முடியாததுனால அதுவே தானாக ஒரு இன்ஜினை உருவாக்கி பைக்காக மாறிடுச்சு. பைக்ல ஸ்பீடா போனா ஆக்சிடென்ட் ஆகிரும்ல, அதனால அது காரா மாறிடுச்சு. கார்ல நிறைய பேர் போக முடியாததுனால அது பஸ்ஸாக மாறிடுச்சு. அப்புறம் அந்த பஸ்ஸு கடல் பக்கம் போனதும் அதுவா கப்பலா மாறிடுச்சு. கப்பல் கடற்கரைக்கு வந்ததும் கப்பல் போக முடியாதனால அது ஃப்ளைட்டா மாறி பறந்துருச்சு. இப்படித்தான் ரப்பர்ல இருந்து பரிணாம வளர்ச்சியாக பல கோடி ஆண்டுகள்ல ஃப்ளைட்டா மாறி இருக்கு என்று ஒரு கொள்கையை சொல்கின்றான். இவனை நாம் என்னவென்று சொல்வோம்? விஞ்ஞானி என்று சொல்வோமா, அல்லது அறிவுஜீவி என்று சொல்லுவோமா? பைத்தியக்காரன்னு தானே சொல்லுவோம். அப்போது டார்வின், மனிதனை கடவுள் படைத்தார் என்று வேதாகமம் கூறுகின்றது. அப்போ கடவுளை படைச்சது யாருப்பா என்று மற்றவர்கள் நம்மிடம் கேட்கின்றனர். கடவுளை யாரும் படைக்க தேவையில்லப்பா. கடவுள் இருக்கிறவராகவே இருக்கின்றார். தேவன் அல்பா ஒமேகாவாக இருக்கின்றார். ஆதியும் அந்தமுமாக இருக்கின்றார். நாட்களின் துவக்கமும் முடிவும் இல்லாதவர் கடவுள். நம்முடைய நேரம் என்னும் குறியீட்டிற்கு அப்பாற்பட்டவர் அவர். தேவன் வரையறைக்கு மீறியவர், எல்லை இல்லாத அளவுள்ளவர், ஒரே நேரத்தில் எங்கும் இருப்பவர். அவர் சர்வ வல்லவர். அவர்தான் மனிதனை படைத்தார், உயிரினங்களை படைத்தார், இந்த உலகத்தை உண்டாக்கினார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான் என்று ஆதியாகமம் 2:7 பார்க்கின்றோம். பைபிள்ல இப்படி சொன்னா நாங்க அதை அப்படியே நம்பிரணுமா ப்ரோ? அப்போ விஞ்ஞானி சொல்றதையும் நீங்க நம்புங்க என்று சிலர் விதண்டாவாதம் செய்வார்கள். வேதாகமத்தில் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட யோபு 26:7 2700 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஏசாயா 40:22 பூமி வட்டமாக உள்ளது என்று வேதாகமம் சொல்கின்றது. இதை பார்த்து விஞ்ஞானிகள் சிரித்தனர். என்னது, பூமி உருண்டையா இருக்கா? அதெல்லாம் கிடையாது, பூமி தட்டையானது என்று சாதித்தனர் அந்த அறிவு ஜீவிகள். வெறும் 2000 ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த விஞ்ஞானிகள் வேதாகமம் சொல்வதுதான் சரி, பூமி தட்டையானது அல்ல, உருண்டைதான் என்று ஒத்துக்கொண்டனர். வேதாகமம் இதை 3500 வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிருச்சு. அப்போல்லாம் இவங்க சிரிச்சிட்டு இப்படி பல வருஷங்களுக்கு அப்புறம் ஒத்துக்கொண்ட விஞ்ஞானிகளின் பேச்சை நாம் நம்ப முடியுமா?
அவர்களால் டார்வினின் கோட்பாடின்படிதான் மனிதன் தோன்றினான் என்று நிரூபிக்க முடியவில்லையே. விஞ்ஞானம் எப்பொழுதும் நிலையான கோட்பாடுகளை உடையதல்ல. ஒவ்வொரு விஞ்ஞானியின் அறிவுக்கு ஏற்றபடி புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு விஞ்ஞானியின் கருத்தை விட மற்றொரு விஞ்ஞானியின் கருத்து சற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் பழைய கோட்பாடு பொய் என்று கூறிவிடுவார்கள். அதுதான் விஞ்ஞானம். ஆனால் வேதாகமம் அப்படியல்ல. வேதாகமம் எப்பொழுதும் மாற்றி மாற்றி பேசுவதில்லை. குரங்கில் இருந்துதான் மனிதன் வந்தான் என்கிற பரிணாம கொள்கை வெறும் கற்பனையே என்பதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். ஒரு உயிர் புவியின் தகவமைப்புக்கு ஏற்ப தன்னை படிப்படியாக மாற்றிக்கொள்வதைத்தான் பரிணாமம் என்கின்றோம். இந்த பரிணாம கோட்பாடின்படி பரிணாம வளர்ச்சி என்பது ஏதாவது ஒரு காலகட்டத்தோடு முடிந்து போகக்கூடிய ஒன்றல்ல, மாறாக தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது என்று சொல்கின்றனர். இதன் அடிப்படையில் பார்த்தால் குரங்கில் இருந்து மனிதன் தோன்றியிருந்தால் அல்லது குரங்கு மனிதனாக மாறியிருந்தால் காலப்போக்கில் மனிதனும் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு புதிய உயிரினமாக மாறியிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் மாறவில்லையே. பின்னர் எப்படி டார்வினின் இந்த கோட்பாடு உண்மையாக இருக்க முடியும்? மனிதன் இன்னும் மனிதனாகத்தான் இருக்கின்றான். அப்படியானால் பரிணாம வளர்ச்சி மனிதனோடு முடிந்துவிட்டதா? விஞ்ஞானத்தின்படி மனிதனுக்கு மேற்பட்ட உயிரினம் பிரபஞ்சத்தில் எங்குமே கண்டுபிடிக்கப்படவில்லையே. நல்ல வேளை டார்வினின் கண்களில் வான தூதர்கள் யாரும் தென்படவில்லை. இன்னும் சில புத்திசாலிகள் மனிதனில் இன்னும் பரிணாம வளர்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, அது முழுமையடைய 1,00,000 வருடங்கள் ஆகும் என்று கூறுகின்றனர். இந்த மாதிரி பதில்கள் அவர்களுக்கு தாங்கள் அறிவுபூர்வமாக பேசுவது போல இருக்கும். ஏனென்றால் 1,00,000 வருடத்திற்கு பின்பு கேள்வி கேட்கவும் எவனும் இருக்க மாட்டான், பதில் சொல்லுகிறவனும் இருக்க மாட்டான். சரி, அவர்கள் சொல்லுகின்றபடி மனிதன் பரிணாம வளர்ச்சியடைய 1,00,000 ஆண்டுகள் ஆகும் என்று நினைத்துக் கொள்வோம். அப்படி ஏற்றுக்கொண்டால் கூட இப்படி 4 கால்கள் 2 கால்களாக மனிதனுக்கு மாறி இருக்கும்போது இந்த 2 கால்களும் குறைந்தபட்சம் இன்று ஒரு காலாக மாறியிருக்க வேண்டும் அல்லவா? சிந்தித்து பாருங்கள். மேலும் இதே விஞ்ஞானம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஜீன் ஆராய்ச்சிகளின்படி மனிதன் குரங்கிலிருந்து தோன்றியவன் அல்ல, மாறாக ஒரு கருப்பு நிற பெண்ணிடம் இருந்து தோன்றினான் என்று வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்கின்றது. முதலில் குரங்கிலிருந்து தோன்றினான் என்று கூறிய விஞ்ஞானம் இரண்டாவது மனிதனிடமிருந்து மனிதன் தோன்றினான் என்று சொல்கின்றது. இந்த இரண்டு கருத்துக்களுமே விஞ்ஞானத்திலிருந்துதான் வந்தது. விஞ்ஞான ஆராய்ச்சிகளின்படி இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிரான கருத்துக்கள். எனவே விஞ்ஞானம் எந்த அளவிற்கு மனிதனை குழப்பக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த விஞ்ஞானம் இல்லாத காலத்தில் எழுதப்பட்ட பரிசுத்த வேதாகமம் இன்றைய நவீன காலத்தில் கூட எத்தனையோ ஆராய்ச்சிகள் நடந்த போதிலும் வேதாகமத்தில் உள்ள எந்த வார்த்தைகளும் மாற்றப்படவில்லை என்பதையும் வேதாகமம் எதையும் மாற்றி சொல்லவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் வெடித்து விரிவடைந்த போதே உயிரின் தோற்றமும் ஆரம்பித்து விட்டதாக விஞ்ஞானம் கூறுகின்றது.
விஞ்ஞானம் கூறிய இந்த உயிரின் தோற்றம் உண்மையானால் பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிரினம் பிரபஞ்சத்தின் எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டுமல்லவா? அப்படி பிரபஞ்சம் முழுவதும் இல்லாவிட்டாலும் பிரபஞ்சத்தின் ஒரு சில இடங்களிலாவது இருக்க வேண்டுமல்லவா? ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் பூமியை தவிர வேறு எங்கும் உயிர்கள் இல்லையே, அது எப்படி சாத்தியம்? ஒருவேளை கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய உயிரினங்கள் பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றது என்று விஞ்ஞானம் சொன்னால் கூட, அந்த கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் பூமியில் மட்டும்தான் மனிதனாகவும் விலங்குகளாகவும் மாறியதா? விஞ்ஞானம் சொல்லும் அணுவின் மூலக்கூறுகள் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும்போது இந்த பூமியில் மட்டும் உயிர்கள் உருவானது எப்படி? இந்த பிரபஞ்சம் முழுவதும் நைட்ரஜன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், கார்பன் போன்ற தனிமங்கள் இருக்கின்றதே, அவைகள் இருக்கும் சதவீதத்தில் வேண்டுமானால் வேறுபாடுகள் காணப்படலாம். இப்படி இருக்கும்போது பூமியில் மட்டும் உயிர்கள் தோன்ற காரணம் என்ன? பூமியில் மட்டும் உயிர்கள் சுவாசிக்கும் அளவிற்கு ஆக்சிஜன் இருக்க காரணம் என்ன? பூமியில் மட்டும் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து திரவ நிலை தண்ணீராக மாறியிருக்க காரணம் என்ன? சிந்தித்து பாருங்கள். பிரபஞ்சத்தில் தானாக தோன்றின உயிர்கள் இந்த பூமியில் மட்டும்தான் இருக்குமா? இதற்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்ல போகின்றனர்? கடவுள் பூமியில் மட்டும்தான் உயிர்களை உண்டாக்கினார் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. இப்படி விஞ்ஞானிகளால் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகளுக்கு நம் வேதாகமம் பதில் சொல்கின்றது. சிலர் காடுகளில் வாழ்ந்த பண்டைய மனிதர்களின் முகத்தோற்றத்தையும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளையும் சுட்டிக்காட்டி மனிதன் குரங்கிலிருந்து தோன்றினான், இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேண்டும் என்று கேட்கின்றனர். பண்டை காலத்து மக்கள் அனைவரும் இயற்கையிலிருந்து எல்லாவற்றையும் பெற வேண்டிய நிலை இருந்தது. அதனால்தான் மரங்கள், விலங்குகள், மலைகள் அதிகமாக இருந்த இடத்தில் அவர்கள் வாழ்ந்தனர். இப்படி இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவர்களை இன்றைய நவீன கால மக்கள் அவர்களை காடுகளில் வாழ்ந்தவர்கள் என்று கேவலமாக சொல்கின்றோம். நவீன கால கருவிகள் அன்று கண்டுபிடிக்கப்படாததால் தான் அவர்கள் இலைகளையும் விலங்குகளின் தோள்களையும் ஆடைகளாக அணிந்தனர். அன்றைய காலத்தில் இயற்கை பாதிப்படையாமல் இருந்ததினால்தான் அவர்களின் உடல்களில் ரோமங்கள் அதிகமாக வளர்ந்தன. ஆனால் நாம் இப்பொழுது அணிகின்ற ஆடைகள் எல்லாமே கெமிக்கலினால் ஆனவைகள், வேதிப்பொருட்களால் பயன்படுத்தப்பட்டு தயாரிக்கப்பட்டவைகள். எனவேதான் நாம் உடலில் ரோமங்களை இழந்தது மட்டுமல்லாமல் தலையிலும் கூட முடிகளை இழந்து வருகின்றோம். விஞ்ஞானம் என்று சொல்லிக்கொண்டு ஆரோக்கியத்தையும் அன்பையும் இழந்து நிற்கிற நாம் அன்றைய காலத்தில் ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் வாழ்ந்த அவர்களை காட்டுவாசிகள் என்று சொல்கின்றோம். எவ்வளவு வேடிக்கையானது! இன்றைய மனிதர்களாகிய நாம் குழந்தை பிறந்தது முதல் 3-4 வயது வரை அவர்களின் தலை, கழுத்து, மூக்கு, முகம், கை, கால்கள் எல்லாவற்றையும் குழந்தையின் உடலுக்கு சரியான வடிவம் கிடைப்பதற்காக தடவி விடுகின்றோம். பற்கள் நீண்டுவிடாமல் இருக்க அடிக்கடி வாயை மூட சொல்கின்றோம். அப்பொழுதுதான் குழந்தை வளர வளர உடல் அழகான ஒரு தோற்றத்திற்கு வருகின்றது. இப்படி நாம் செய்யாவிட்டால் குழந்தையின் உடல் அமைப்பும் முகமும் விகாரமாக மாறிவிடும்.
இது நாம் அனைவரும் கண்கூடாக காண்கின்ற உண்மை. இந்த முறை நாம் மருத்துவ வளர்ச்சியின் காரணமாக பெற்றிருக்கின்றோம். ஆனால் பண்டைய மனிதர்கள் நாம் பெற்ற அளவிற்கு இந்த மருத்துவ அறிவை பெறவில்லை. அதனால் குழந்தைகள் பிறந்தது முதல் அப்படியே வளர ஆரம்பித்ததினால் அவர்களுடைய முகமும் உடலும் ஒரு வடிவம் பெறாமலேயே வளர்ந்துவிட்டது. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை நாம் தொடாமல் வெறும் உணவு மட்டும் கொடுத்து வளர்த்து வந்தால் அந்த குழந்தை வளர்ந்த பின்பு பண்டைய காலத்து மனிதர்களைப் போலத்தான் காட்சியளிப்பான். இதை யாராவது மறுத்து பேச முடியுமா? இவ்வாறு குழந்தைகளுடைய குணங்களும் உடல் அமைப்பும் அவர்கள் வாழ்கின்ற இடத்தின் தன்மைக்கேற்பவும் அவர்களின் உணவு பழக்கங்களுக்கு ஏற்பவும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் அறிவுக்கு ஏற்பவும் தான் மாறுகின்றன. இன்று கிராமங்களில் வாழ்கின்ற மனிதர்களின் உடல் அமைப்பும் பழக்க வழக்கங்களும் நகரங்களில் வாழ்கின்ற மனிதர்களின் உடல் அமைப்பும் பழக்க வழக்கங்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டிருப்பதை நாம் எல்லோரும் பார்க்கின்றோம். அதே போல பெரியவர்களுக்கு தொந்தி என்று சொல்லப்படுகின்ற வயிற்றின் அமைப்பு வெள்ளைக்காரர்களுக்கு 10இல் 3 பேருக்கு இருக்கின்றது. ஆனால் இந்தியர்களுக்கு 10இல் 7 பேருக்கு இருக்கின்றது. எனவே இந்த தொந்தியை வைத்துக்கொண்டு வெள்ளைக்காரர்கள் குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்தவர்கள் என்றும் இந்தியர்கள் யானையிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்தவர்கள் என்றும் கூற முடியுமா? இந்த தொந்தி எதனால் வருகின்றது என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்தந்த நாட்டின் சீதோஷண அமைப்புக்கும் உணவு பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப மனிதனின் உடல் அமைப்பு மாறுகின்றது. இந்தியர்களில் 6 அடி மனிதர்களை பார்ப்பது மிக குறைவு. ஆனால் ஜெர்மனிக்கு சென்றால் 6 அடிக்கும் குறைவான மனிதர்களை பார்ப்பது மிக குறைவு. இவ்வாறு நாம் சாப்பிடுகின்ற உணவுக்கேற்பத்தான் நம்முடைய உடலும் எலும்புகளும் மாற்றம் பெறுகின்றது. ஒரு உயிர் பூமியின் தகவமைப்புக்கு ஏற்ப தன்னை படிப்படியாக மாற்றிக்கொள்கின்றது என்று பரிணாம வளர்ச்சிக்கு அவர்கள் ஆதாரமாக காட்டுவது உயிரினங்களின் எலும்புகளின் அமைப்பையும் உடலின் அமைப்பையும் மட்டுமே. ஆனால் ஆதாரமாக அவர்கள் அறிவை காட்டுவதில்லை. அப்படியானால் பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய மனித அறிவு எந்த பரிணாமத்தின்படி குரங்கிலிருந்து மனிதனுக்கு வந்தது? உடல் படிப்படியாக வந்தது என்றால் பகுத்தறிவும் படிப்படியாகத்தானே வந்திருக்க வேண்டும். பகுத்தறிவு என்பது மனிதனுக்கு பரிணாமத்தின்படி வருவதல்ல. அது மனிதனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கடவுள் கொடுத்த விசேஷித்த தன்மை. பரிணாமத்தின்படி பகுத்தறிவு வருகின்றது என்று யாராலும் சொல்ல முடியாது. காரணம், பகுத்தறிவு என்பது எந்த உடல் உறுப்பிலிருந்தும் தோன்றுவதில்லை. எந்த ஒரு உடல் உறுப்பும் பகுத்தறிவாக மாறுவதும் கிடையாது. ஏனென்றால் அது கடவுள் மனிதனுக்கு கொடுத்தது. இன்று மனிதனின் உடல் அமைப்பையும் விலங்குகளின் உடல் அமைப்பையும் வைத்து ஆராய்ந்து கொண்டிருக்கிற மனிதன் அதே உடல் உறுப்புகளை மாற்றி பொருத்தி ஒரு குரங்கை மனிதனாக மாற்றி காட்ட முடியுமா? பரிசுத்த வேதாகமத்தின்படி மனிதனுக்கு பகுத்தறிவை கொடுத்தது மனிதனின் ஆத்துமா. அது மனிதனுக்கு கடவுளிடமிருந்து கடவுளால் மட்டுமே கொடுக்கப்பட்டது. உலகில் வேறு எந்த உயிரினங்களுக்கும் இந்த ஆத்துமா கொடுக்கப்படவில்லை. உடல் அழிந்தாலும் இந்த ஆத்துமா அழிவதே இல்லை. இப்படி பகுத்தறிவு உள்ள மனிதன் தனக்கு மேலானவைகளை தேடுவதை விட்டுவிட்டு தனக்கு கீழான ஒரு உயிரினத்தோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கின்றான். இது எவ்வளவு மடத்தனமான ஒரு செயல்! இதில் சிரிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தனக்கு கீழான குரங்கில் இருந்து வந்ததை நினைத்து மனிதன் பெருமையும் படுகின்றான், அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றான்.
இரத்தத்தில் இருக்கும் ஒற்றுமையை கவனித்து பார்த்தால் புலியின் இரத்தம் திமிங்கிலத்தின் இரத்தத்துடனும் கிளியின் இரத்தம் தீக்கோழியின் இரத்தத்துடனும் ஒத்து இருக்கின்றது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதற்காக புலியிலிருந்து திமிங்கலம் வந்தது, கிளியிலிருந்து தீக்கோழி வந்தது என்று கூறுவது சரியா? மனித இரத்தத்தின் வீத எடைமானம், அதாவது ஸ்பெசிபிக் கிராவிட்டி 1059, பன்றிக்கு 1060, முயலுக்கு 1060, தவளைக்கு 1055, பாம்பிற்கு 1055, குரங்கிற்கு 1054. மனிதனுக்கும் குரங்கிற்கும் உள்ள உறவு எங்கே? பன்றியும் முயலும் அல்லவா மனிதனின் அருகாமையில் இருக்கின்றது. அதற்காக முயலிலிருந்துதான் மனிதன் வந்தான் என்று கூற முடியுமா? மனிதனின் மரபணுவிற்கு, ஜீனிற்கு குரங்கின் மரபணுவிடம் இருக்கும் ஒற்றுமையானது நாயின் மரபணுவுடனும் இருக்கின்றது என்று 2001இல் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் மனிதனுக்கும் குரங்கிற்கும் உள்ள ஒற்றுமையை மட்டுமே மீண்டும் மீண்டும் கூறுவது எப்படி? மனிதனின் மரபணுவும் நாயின் மரபணுவும் ஒத்துப்போகின்றதல்லவா? அப்பொழுது மனிதன் நாயிலிருந்து தோன்றினானா? பரிணாம கோட்பாடு என்பது ஒரு விஷயத்தை விளக்குவதற்காக கற்பனையாக செய்து கொண்ட ஒரு கணிப்பு. மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தவன் என்கிற கோட்பாடானது படைத்த இறைவன் ஒருவர் இருக்கின்றார் என்பதை மக்கள் மறுக்க வேண்டும் என்பதற்காக புனையப்பட்ட ஒரு தத்துவமே தவிர இது நிரூபிக்கப்படவே இல்லை. இந்த பரிணாம கொள்கை வெறும் கருத்து மட்டுமே. வேதாகமத்தில் சிருஷ்டிப்பின் கடைசி நாளில் தேவன் சொன்னார், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான் என்று ஆதியாகமம் 2:7 சொல்கின்றது. அதன்படி மனுஷன் தேவனின் எல்லா சிருஷ்டிப்புகளின் மத்தியிலும் தனித்தன்மை வாய்ந்தவனாக இருந்தான். தேவனுடைய சாயல் என்பது மனுஷனுடைய சரீரமற்ற பகுதியை, அதாவது ஆவி மற்றும் ஆத்துமாவை குறிக்கின்றது. இது மனுஷனை விலங்கு உலகத்தில் இருந்து பிரித்து காட்டுகின்றது. பூமியின் மேல் மனுஷனுக்கு இருக்கின்ற நோக்கம் தேவ ஆளுகைக்காகவே நியமிக்கப்பட்டுள்ளது என்று ஆதியாகமம் 1:28 சொல்கின்றது. மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் அல்ல, மனிதன் தேவ சாயலாக உருவாக்கப்பட்டவன். நம்முடைய தேவன் நானே இவைகளை சிருஷ்டித்தேன் என்று தெளிவாக சொல்கின்றார். If there is a creation, there should be a creator. நம் தேவன் வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியையும் அதிலே உற்பத்தியாகிறவைகளை பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்திற்கு சுவாசத்தையும் அதில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியையும் கொடுத்தது நம் தேவனாகிய கர்த்தர் என்று ஏசாயா 42:5 சொல்கின்றது. நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கின்ற மனுஷர்களை சிருஷ்டித்தேன் என்று ஏசாயா 42:12 தேவன் சொல்கின்றார். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது என்று ஏசாயா 40:28 சொல்கின்றது.
என்னுடைய கரம் இவைகளை சிருஷ்டித்தது என்று ஏசாயா 66:2 தேவன் சொல்கின்றார். சகலமும் அவர் மூலமாக உண்டானது, உண்டானதொன்றும் அவராலேயே அல்லாமல் உண்டாகவில்லை என்று யோவான் 1:3 சொல்கின்றது. எனவே நம்முடைய தேவன்தான் வானத்தையும் பூமியையும் மனிதனையும் உயிரினங்கள் அனைத்தையும் உண்டாக்கினவர். இந்த டார்வினின் நிரூபிக்கப்படாத பரிணாம கொள்கை முற்றிலும் தவறு. மனிதன் குரங்கில் இருந்து வரவில்லை. மனிதன் தேவனுடைய சாயலின்படி தேவனால் உண்டாக்கப்பட்டவன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த அடிக்கடி கேட்கப்படும் கேள்விக்கு தெளிவான பதிலை பதிவு செய்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். இன்னொரு கேள்விக்கான பதிலை அடுத்த வாரம் வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு பார்க்கலாம். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.